முதல் முறையா இப்போ தான் யோகா நீங்க பயிற்சி செய்யலா அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஒரு பிகினரா இருக்கிறவங்க எப்படி முறையாகவும் எளிமையாகவும் செய்யலாம் தான் பார்க்க போறோம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பாத்தீங்கன்னா வார்ம் அப் உடற்தளத்தும் பயிற்சி யோகா ஆசனங்கள் பாஸ்டர் ப்ரீதிங் டெக்னிக் பிராணாயாமம் இந்த மூணையும் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம் என்னுடைய பேர் ஞானி ஆசிரியர் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் முதலாவது வார்ம் அப் உடற்தளத்தும் பயிற்சி எந்த வகையான உடற்பார்ந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடியும் வார்மப்புன்றது உடற்பலத்துக்கு பயிற்சி செய்யணும் அந்த வகையில் யோகா ஆசனங்கள் செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம செய்யக்கூடிய உடற்பலத்தின் பயிற்சி தான் பார்க்க போகிறோம் இந்த வார்ம் அப்பை இருந்து உச்சம் தலைவரையும் பண்ண போகிறோம் இப்போ நம்ம கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் முதல்ல நம்ம பண்ண பொறுத்து டோ ஸ்டேஜ் உங்கள் கால் விரல்களை மடக்கி இந்த மாதிரி ஸ்டெச் பண்ணோம் ரெடி பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள் ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் இதே மாதிரி காலை மாற்றி பண்ணுங்க அடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் நெக்ஸ்ட் டூ அப் டவுன் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ரிலாக்ஸ் காலை மாற்றி செய்யுங்க அடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எ் நைன் டென் இப்போ காலை மாற்றி செய்யுங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ரிலாக்ஸ் நெக்ஸ்ட் ஆங்கிள் ரொட்டிஷன் முதல்ல வலது கல்லில் பண்ணுவேன் ரெடி கிளாக்வைஸ் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ஆன்டி கிளாக் வைஸ் ஒன் டூ த்ரீ four five six seven eight nine ten 5, madri, ready. clockwise. one two three four five six, seven, eight, nine, ten. anti-clockwise. One, two, three, four, five six seven eight nine ten relax. next, knee movement. ready one two three four five six seven eight nine ten Next knee rotation clockwise one two three four five six seven eight nine ten Okay now anti-clockwise ready one two three 4 5 6 7 8 9 10 रिलैक्स नेक्स्ट नीचे बेंड பண்ணி தோ அகாச் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க ரெடி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ் காலை மாத்தி செய்யுங்க 1 2 3 4 5 6 7 8 9 10 நெக்ஸ்ட் நீ பென் பண்ணி ஃபார்வ்டில் கேட்ச் பண்ணுங்கள் ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் நான் ஸ்விட்ச் கால மாதிரி பண்ணுங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ரிலாக்ஸ் இப்போ சேம் காலமடைக்கி சைடில் ஓப்பன் பண்ணுங்கள் ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ஸ்பீச் காலை பண்ணுங்க பண்ணுங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ரிலாக்ஸ் இப்போ லெக்ஸ் ஃப்ரிட் பண்ணுங்கள் செவ்த்து வருமா நின்று லெக்ஸ் ப்ரிங் பண்ணுங்கள் காலை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு லிஃப்ட் பண்ணுங்க ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன்

ై ముందు వలక నీటి ఫస్ట్ ఒన్ టు త్రీ ఫోర్ ఫైవ్ సిక్స్ సెవెన్ ఎయిట్ నైన్ టెన్ రిలాక్స్ హిప్ రోటేషన్ రెడీ ఒన్ టు త్రీ ఫోర్ ఫైవ్ సిక్స్ సెవెన్ ఎయిట్ నైన్ టెన్ Anti clockwise. seven eight nine ten Relax. Now, stretch your hands. Palms are open when Close one. Ready. 1, two, three, four, five, six, seven, eight, nine, 10. Relax. Now, Again, stretch your hands, wrist, turn, clockwise rotation. Ready, one, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Anti-clockwise, one, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Okay, relax. Take a breathe. Again, stretch your hands, touch your shoulder. Ready, one, two, three, four five six seven eight nine ten relax again ready open your hands touch your shoulder ready one two three four five six seven eight nine ten okay relax now next stretch your hands open your hands ready one two three four five six seven eight nine ten okay relax next shoulder stitch ready one two three four five six seven eight nine ten now switch one two three four five six seven eight nine 10. next back side shoulder stretch ready one two three four five six seven eight nine ten now switch one two three four five six seven eight nine ten okay now now downward leg

8 nine ten now backward one two three four five six seven eight nine ten relax next next stage right hand right side ready one two three four five six seven eight nine ten now left hand left side left stage ஒன்ர சிக்ஸ்வன் எட் நைன் டென் நான் சின்ன கழுத்தை மட்டும் பின்னாடி ஸ்டிச் பண்ணோம் முதுக வளக்கக்கூடாது ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபை சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ரிலாக்ஸ் நான் சின்ன கழுத்தை மட்டும் உழைக்கணும் முதுக வளக்கக்கூடாது ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபை சிக்ஸ் செவன் Eight nine ten. Madala neck off rotation, left front side. Ready? One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Next back side. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. ஓகே ரிலாக்ஸ் நெக்ஸ்ட் சிட்டப்ஸ் வெடி கேட்ச் யவர்ஸ் வெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ஓகே சிட்டப்ஸ் உங்களால் தனியாக போட முடியலைனா செகுத்தை பிடிச்சி நீங்கள் இதையே பயிற்சி செய்யலாம் வார்மப் இதோட முடிஞ்சது நம்ம நெக்ஸ்ட்டு ஆசனம் பயிற்சி போவோம் சூரிய நமஸ்காரம் பண்ணோம் இதில் நிறைய பேருக்கு பொதுவான சில சந்தேகங்கள் இருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூச்சு என்ன மாதிரி விட்டணும் அப்படின்றது வந்து நிறைய பேர் டவுட்ஸாக கேட்பாங்க சூரிய நமஸ்காரம் இல்லை எல்லா ஆசன பயிற்சிகளையும் இதுதான் பேசிக் கான்செப்ட் பின்னோக்கி வளையும் போது மூச்சை உள்ளே எடுக்கணும் முன்னோக்கி வளையும் போது மூச்சை விடணும் கொஷிஷனில் அதாவது ஆசன நிலையில் போயிட்டு நார்மல் ப்ரீத் ட்ரை பண்ணணும் இதுதான் பேசிக் இது எல்லா ஆசன்க்கும் பொருந்தும் இதை எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஓகே ஆசன ஸ்கூலில் போகலாம் வாங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம் சூரிய நமஸ்காரம் மொத்தம் பன்னெண்டு ஸ்டெப் அந்த பன்னெண்டு ஸ்டெப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க வான் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் லெவன் டுவெல் முதல் ஆசனம் சுகாசனம் கையை சின் முதலில் வச்சு கண்ணை மூடி பொறுமையாக மூச்சை உள்ள எடுத்து பொறுமையாக மூச்சு வெளியிடுங்க மூச்சை நல்லா கவனியுங்க ரெடி exhale என்ஹேசை என்ஹேசை நெக்ஸ்ட் அடுத்த பத்மாசனம் வலது காலை எடுத்து தொடை மேலே போட்டுக்கோங்க ரெண்டு கைகளையும் சின் முதல வச்சு முதுக நேராக வச்சுக்கோங்க இதே நிலையில் ஒரு அஞ்சு பிரீத் பொறுமையாக மூச்சை உள்ளெழுத்து பொறுமையாக மூச்சை வெளியிட்டணும் பயிற்சி செய்ய செய்ய நேர அளவு கூட்டிக்கணும் அடுத்த ஆசனம் பத்த கோனாசனம் பட்டர்ஃப்ளை போஸ் உங்கள் ரெண்டு பாதங்களையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க ரெடி இதே நிலையில் ஒரு ஃபைவ் பிரீத் பொறுமையாக மூச்சை உள்ளெழுத்து பொறுமையாக மூச்சை வெளியிடுங்க அடுத்து ஜானுசாசனம் ரெண்டு காலையும் நீட்டிக்கோங்க காலை மடக்கி காலை நீட்டிக்கோங்க ஒரு ரெண்டு கைகளையும் மேலே உயர்த்தி பொறுமையாக மூச்சை உள்ளே விட்டு பொறுமையாக மூச்சை வெளியிட்டு முன்னோக்கி உங்களால் முடிந்த அளவு முதுகு பூன் போடாமல் வர முயற்சி செய்யுங்க உங்களால் இவ்வளோ தான் வர முடியும்னா இவ்வளோ தான் வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணி இந்த பொசிஷனுக்கு வர ட்ரை பண்ணுங்கள் எந்த நிலையில் போகிறமோ அதே நிலையில் திரும்பி வரணும் காலை மாற்றி பயிற்சி பண்ணுவோம் இதே நிலையில் ஒரு அஞ்சு புளி பயிற்சி செய்ய செய்ய அளவு கூட்டிக்கோங்க அடுத்து பச்சி மோதாசனம் ரெண்டு கைகளையும் மேலே உயர்த்தி மூச்சை உள்ளே விட்டு முதுக வளைக்காம முதுக கூண் போடாம பொறுமையாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வர மூலிமா வாங்க இதே நிலையில ஒரு அஞ்சு புளி அடுத்து அடுத்த ஆசனம் உத்தான பாதாசனம் படுத்துக்கோங்க படுத்துட்டு உங்கள் ரெண்டு கைகளையும் உங்கள் இடுப்பு கீழே வச்சுக்கோங்க முதல்ல சிக்ஸ்டி டிகிரி லிஃப்ட் பண்ணுங்கள் ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ரிலாக்ஸ் நெக்ஸ்ட் விபரீத கரணி உங்கள் காலை நைன்டி டிகிரி லிஃப்ட் பண்ணுங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன்

அடுத்த ஆசனம் இது முதுக நேராக வச்சு முட்டி மேல உட்காந்து போங்க ஒரு ஐந்து மூச்சு எடுத்து பொறுமையா மூச்சை வெளியிடுங்க அடுத்த ஆசனம் பாலாசனம் வஜ்ராசனம் வந்து பொறுமையா கைகளை முன்னாடி கொண்டு வந்து ஸ்லோவா பவர் டவுன் பண்ணுங்க இதே நிலையில ஒரு அஞ்சு முடி பயிற்சி செய்ய செய்ய நேரளவு அளவு அடுத்த ஆசனம் அதுவும் முக சவால் அப்படி ஒட்டி போட்டு கால்களை கீழே வச்சுக்கோங்க ரெடி இதில் ஒரு பத்து கவுன் ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் அடுத்த பயிற்சி கேட் ஹோஸ் மாஜாரி என்னப் எக்ஸெயில் சின்டா சின்ன சின்டா சின்னப் எக்ஸெயில் சின்டா என்ஹேல் சின்னா என் சின்ா நெக் புஜங்காசனம் ஸ்னேக் போஸ் முதல்லேக் போஸ் எல்போ லி பண்ணாமல் மார்பகம் மட்டும் உயர்த்துங்க கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க ஃபைவ் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் ரிலாக்ஸ் அடுத்து ஃபுல் ஸ்னேக் போஸ் முழுமையாக புஜங்காசனம் செய்யணும் கைகளில் வைத்துங்க கால்கள் பின்னாடி சேர்த்துருக்கணும் one, two, three, four, five, six, seven, eight, nine. ரிலாக்ஸ் அடுத்து தனுராசனம் ஒரு ரெண்டு காலங்களையும் ரெண்டு கையால் பிடிங்க பிடிச்சு லிஃப்ட் பண்ணுங்க ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் நெக்ஸ்ட் கேமல் போஸ் உஷ்ராசனம் விட்டி போட்டு எழுந்து போங்க கைகளை முன்னாடி கொண்டு வந்து முதல்ல எடுத்து கை கொண்டு போய் எடுத்து கால் பிடிங்க பிரதமையை கொண்டு போய் வளர்த்து கால் பண்ணிங்க இதே நேரில் ஒரு பத்து ஃபோன் ரெடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபார் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் அடுத்து பவனமுத்தாசனம் படுத்து ஒரு ரெண்டு கால்களை மடக்கி கைகளுக்கு ஒத்து கேட்ச் பண்ணுவோம் ரெடி ஹோல்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபர் சிக்ஸ் செவன் எயிட் டென் அடுத்து சாந்தி ஆசனம் முழு உடல்களை தளர்வாக வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆசன பயிற்சி முடிந்ததுன்னு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க பொறுமையா ஒரு சவுண்ட் லைட் மியூசிக் போட்டு அந்த மியூசிக்கை கவனிங்க ஃபுல் பாடி ரிலாக்ஸ் பண்ணி இருபது நிமிஷம் இதே நிலையில இருங்க ஆசன பயிற்சி முடிச்சிட்டோம் அடுத்து பிராணாயம் போவோம் பிராணாயம் பண்ணும்போது உங்களுக்கு கம்ஃபர்டான ஒரு பொசிஷன்ல உட்காந்துக்கோங்க உங்களுக்கு சுகாசனம் வரும்னா சுகாசனம் உட்காருங்க இல்ல அத்த பத்மாசனம் வரணும் அத்த பத்மாசனத்தில் உட்காந்துக்கோங்க இல்ல பத்மாசனம் உங்களுக்கு எளிமையா இருந்தா பத்மாசனத்துல உட்காந்து பண்ணலாம் இல்ல வஜ்ராசனம் உங்களுக்கு ஈஸியா இருந்தா வஜ்ராசனத்துல உட்காந்து பண்ணலாம் உங்களுக்கு கம்ஃபர்ட்டான ஒரு பொசிஷன்ல உட்காந்து பண்ணிக்கோங்க முதல்ல ரெண்டு கைகளையும் சின்முத்திரல வச்சுக்கோங்க நம்ம பார்க்கக்கூடிய முதல் பிராணாயம் பஸ்திரிக்கா பிராணாயம் மூச்சை வேகமா உள்ள இருக்கணும் மூச்சை வேகமா வெளியிடணும் ரெடி ஒரு பத்து முறை பண்ணுங்க அடுத்த பிராணாயாமம் அடுத்த பிராணாயம் கபாலிபதி பிரணம் ஒரு முறை நல்லா மூச்ச பொறுமையா உள்ள இழுக்கணும் கண்டினியூ எக்ஸைல் பண்ணும் பாருங்க டீப் இன்ஹே கண்டினியூ எக்ஸைல் பாருங்க அகெயின் டீப் இன்ஹே கண்டினியூ எக்ஸைல் அகெயின் டீப் இன்ஹே கண்டினியூ எக்ஸைல் நெக்ஸ்ட் சந்திர பேத பிராணாயமா லெஃப்ட் ஹேண்ட் சின் முத்திரையில் வச்சுக்கோங்க ரைட் ஹேண்ட் நாசிக் முத்திரையில் வச்சுக்கோங்க உங்கள் தம்பிங்கிறால ரைட் நாசில் க்ளோஸ் பண்ணி லெஃப்ட் வழியாக மூச்சை உள்ளே இருக்கணும் லெஃப்ட் வழியாக மூச்சை உள்ளே இருக்கணும் ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்கள் பை சே செய்ய எண்ணிக்கையை கூட்டிக்கோங்க பொறுமையாக மூச்சை உள்ள எடுங்க என் ஹே ஏக் சே என் ஹே ஏக் என் அடுத்து சூரிய பேதனை பிராணாயமாக உங்களுடைய ரிங் ஃபிங்கரை லெஃப்ட் நாசில் க்ளோஸ் பண்ணி ரைட் வழியாக மூச்சை உள்ளே இருக்கணும் ரைட் வழியாக மூச்சை வெளியிடணும் எம்ஹேக்சே இன்ஹேல் எம்ஹேக்சே நெக்ஸ்ட் நாடி சுற்றி பிரணம் லெஃப்ட் ஹேண்ட் சின் முதலில் வச்சுக்கோங்க ரைட் ஹேண்ட் நாசி முதிரையில் வச்சுக்கோங்க தம் ஃபிங்கரெலாம் ரைட் நாசில் க்ளோஸ் பண்ணி லெஃப்ட் வழியாக மூச்சை உள்ளே இருக்கணும் ரைட் வழியாக மூச்சை வெளியிடணும் அதே மாதிரி அகைன் ரைட் வழியாக மூச்சை உள்ளே இருக்கணும் லெஃப்ட் வழியாக மூச்சை வெளியிடணும் இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்கள் ரெடி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் இன்ஹே ஆக்சைல் இன்ஹே ஆக்சைல் இன்ஹே ஆக்சைல் இன்ஹே ஆக்சைல் ஆரம்பத்தில் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ண வேணாம் லெஃப்ட் எடுத்து ரைட்டில் ரைட்டில் இருந்து லெஃப்ட் லேன் பண்ணுங்கள் ஆசனங்களை பயிற்சி செய்யுங்க ஆசனத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரியான வருங்காலத்தில் நிறைய வீடியோங்களை நான் போஸ்ட் பண்ணுறேன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நன்றி